தம்பிகளா, சகோதரர்களா, நீங்கள் கட்டாயம் இதில் எதிர்ப்பு தெரிவிக்க. ஏன்னா வந்து முக்கியமாக நீங்கள் எல்லாரும் புரிஞ்சு கொள்ளணும், இந்த கொச்சு கடை சொல்கிறது, அந்த நீர்கொழும்பு அந்த ஏரியா சொல்கிறது எல்லாம் தமிழங்க தான். சரியா? மட்டக்களப்பு அந்த சினமன் காட்டில் வேலை செய்கிறது கூட எல்லாம் தமிழாக்கள் தான் நிறைய. சரியா? இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் தான் அந்த ஏரியாலாம் நிறைய. இந்த இப்போ வச்ச வெடிகுண்டு வச்ச எல்லாமே வந்து தமிழர், அதாவது சிங்களவர் குறைவு. 100க்கு 2 வீதம் தான் இருக்கிறாங்க. 100க்கு 99, 98% வந்து தமிழரும் இஸ்லாமியரும் கிறிஸ்தவரும் இருக்கிற ஏரியா தான் அதெல்லாம் வந்து. சரியா? அதனால நிச்சயமா இதுக்கு நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நீங்க தெரிவிக்கணும். சீமானண்ணன் தலைமையில நிச்சயமா உடனே உடனே இன்னைக்கு நாங்க இருக்கிறோம், எங்க அந்த இலங்கை மக்களுக்காக, இலங்கை தமிழருக்காக நாங்க இருக்கிறோம், நீங்க எல்லாம் காட்டணும். இதை சீமானண்ணனுக்கு எப்படியாவது இந்த தெரிவிச்சு ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம். மெரினா பீச்ல எப்படி அந்த மக்கள் கூண்டாங்களோ, எத்தனையோ லட்சம் மக்கள் கூண்டாங்களோ, அதே மாதிரி தமிழருக்கு நாங்க இருக்கிறோம்னு காட்டினா போதும், பாய்ந்துருவாங்க. சரியா? நான் சீமானெல்லாம் வரணும் இந்த கட்சிக்கு, அவரெல்லாம் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக வரணும்னு சொல்லி ஆசைப்படுறது இதுக்கு தான். சரியா? சீமானண்ணன் வந்தா இலங்கையில ஒரு தமிழன் கை வைக்க மாட்டாங்க, எல்லாம் பயந்துருவாங்க. அதனால கட்டாயம் இது சீமானனுக்கு தெரிவிச்சு உடனே ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை உண்டாக்கி நான் தமிழர் இருக்கோன்னு சொல்றதை நீங்க காட்டணும், விளக்கணும் அவனுக்கு, அந்த அரசாங்கத்துக்கு நாங்க இருக்கிறதுங்கிறது. அது தமிழ்நாடு அந்த இலங்கை அரசாங்கம் மட்டும் இல்லை, மத்திய அரசாங்கத்துக்கு இது தெரியணும். கட்டாயம் இதை எல்லாரும் நீங்க எல்லாம் சேர்ந்து செய்யணும். தமிழர்கள் உங்களை நம்பி இருக்கிறோம் நாங்க. சரியா?